நிந்தனை போராட்டத்தில் நீதியின் தேவனாய், நிந்தனை போராட்டத்தில் நீதியின் தேவனாய், வாதில் தாழ்ந்து தலை உயர்த்தி கனப்ப. இனிமையான இந்த மாலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, பரம தகப்பன் இயேசு நம்மோடு பேசும்படியாய் நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். ஹல்லேலூயா. அவர் நன்மை செய்பவரே, அவர் நன்மைகளின் நாயகரே, அவர் நன்மை செய்பவரே, அவர் நன்மைகளின் நாயகரே. நம் தேவனை துதித்து பாடுவோம், இயேசுராஜனை துதித்து பாடுவோம். அவர் வல்லமை உள்ளவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, அவர் வல்லமை உள்ளவரே, சர்வ வல்லமை உள்ளவரே. நம் தேவனை துதித்து பாடுவோம், இயேசுராஜனை துதித்து பாடுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நான்கு ஒன்று. என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிக்கொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். ஹல்லேலூயா. ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு தாவீது ராஜா தேவனை நோக்கி தன்னுடைய நெருக்கத்திலே கூப்பிடும் போதே தான் கூப்பிடுகிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நன்கு அறிந்திருந்தார். தேவனுடைய பிள்ளைகளே, அறிந்துதான் அவர் கூப்பிடுகிறார். என்ன சொல்லி கூப்பிடுகிறார் பாருங்கள். என் நீதியின் தேவனே என்று சொல்லி அவர் கூப்பிடுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ பிள்ளைங்க, நீங்க யாரா இருந்தாலும் அப்பா இயேசுவை பார்த்து என் நீதியின் தேவனே என்று சொல்லி நீங்க கூப்பிடும் பொழுது உங்களுடைய நெருக்கத்தை மாற்றி அவர் விசாலம் உண்டாக்குவார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அவர் நீதியின் தேவன். தேவனுடைய பிள்ளைகளே, நீதியை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளுக்கு தான் பாருங்க இந்த உலகத்திலே போராட்டங்களும் பிரச்சனைகளும் பாடுகளும் நெருக்கங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் அதிகம் தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் அன்றைக்கு தாவீது ராஜா தனக்கு வந்த எல்லா நெருக்கங்களும் பாடுகளும் பிரச்சனைகளும் வரும் போதெல்லாம் அவர் எந்த ஒரு மனிதனையும் தேடி போனதாக வேதத்திலே சொல்லப்படவே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, அவர் தேடி சென்றது தேவனுடைய சமூகம், நம்முடைய பரம தகப்பன் இயேசு அப்பாவுடைய சமூகத்தை மட்டும்தான் அவர் தேடி சென்றார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சமூகத்தை அவர் தேடி சென்றதினால் தேவன் அவருக்கு நீதியின் தேவனாய் இருந்து எல்லா நெருக்கத்திலும் இருந்து விடுதலை கொடுத்து விசாலத்திலே அவரை வைத்தார். எல்லா நெருக்கங்களையும் அவருக்கு மாற்றி கொடுத்தார். தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை பண பண காரியத்து நிமித்தமாய் நீங்கள் நெருக்கடிக்குள்ளாக இருக்கலாம், பலவிதமான இக்கட்டான சொல்லவே முடியாத சூழ்நிலைக்குள் இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நெருக்கத்தை நீங்கள் மனுஷங்கிட்ட போய் சொல்லாதீங்க. நம்முடைய பரம தகப்பன் இயேசுவை பார்த்து ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே நீர் என் நீதியின் தேவனப்பா, நீங்க எனக்கு செவி கொடுங்க, என் நெருக்கத்தில் இருக்கிற எனக்கு நீங்க விசாலம் உண்டாக்குங்கன்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய எல்லா நெருக்கத்தையும் அந்த நீதியின் தேவன் மாற்றி கொடுத்து உங்களை விசாலத்திலே வைக்க போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஜெபித்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு நீங்கள் இடைப்பட்ட வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் பரம தகப்பன் இயேசு, நீங்கள் நீதியின் தேவனப்பா, நீங்கள் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன், நீதியாய் நடக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்கிற தேவனப்பா. இன்றைக்கும் பலவிதமான நெருக்கத்தோடு இருந்து உங்கள் சமூகத்தில் இன்றைக்கு நீதியின் தேவனே என்று சொல்லி கூப்பிடுகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லா நெருக்கத்தையும் மாற்றி நீங்கள் விசாலத்திலே வைத்து ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் எங்கள் அப்பா இயேசு ஒருவருக்கே நாங்கள் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.